களியக்காவிளை அருகே குளத்தில் மூழ்கி பள்ளி மாணவன் பலி. குமரி கேரளா எல்லைப் பகுதியான களியக்காவிளையை அடுத்த கோழிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் மதனன், வயது நாற்பத்தி எட்டு, கூலி தொழிலாளி. இவருக்கு மனைவி மற்றும் விபின் சந்த், வயது பதினாறு என்ற மகனும் உண்டு. இவர் அப்பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் வறுமையின் காரணமாக அப்பகுதியில் உள்ள ஒருவருடன் விடுமுறை நாட்களில் வேலைக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் வழக்கம்போல் மாணவனை வேலைக்கு அழைத்துச் செல்லும் நபர் வந்து மாணவனிடம் வேலைக்கு வருகிறாயா என கேட்டுள்ளார். வறுமை வாட்டி வந்ததால் அந்த கொட்டும் மழையிலும் அவர் வேலைக்கு சென்றுள்ளார். அவர் சபரிமலைக்கு மாலை போட்டிருந்ததால் கோழி விளையை அடுத்த மருதங்கோடு குளத்தில் காலையில் குளிக்க இறங்கியதாக தெரிகிறது. அப்போது எதிர்பாராத விதமாக விபின்சன் தண்ணீரில் மூழ்கி உயிருக்கு போராடிய நிலையில் காணப்பட்டுள்ளார். அப்போது வேலைக்கு அழைத்து சென்ற நபர் கரையில் இருந்துள்ளார். அவர் கத்தி கூச்சலிட்டு அக்கம் பக்கத்தினரை அழைத்து மாணவனை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவர் விபின்சன் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.